ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா விடியவே ரோசாப்பூ கொத்து. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கட தம்பி வாரார் இன்றைக்கு 7 மணிக்கு, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 7 மணிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4:30. இனி வெளிக்கிட்டு போக சரி, இங்கிருந்து கெட்விக் ஏர்போர்ட் தான் கொஞ்சம் தூரம், 2 ஹவர்ஸ் பிடிக்கும். நீ போக சரி. முந்த நாள் தான் நாங்கள் ஹாலிடேயால் வந்தோம். நாங்கள் ஏன்னா நாங்கள் ஹாலிடே வந்து 3-4 மாதத்துக்கு முன்னமே புக் பண்ணிட்டோம். அவருக்கு ஓகே ஆகி வந்தது ஒரு 2 கிழமைக்கு முன்னந்தான். ஒரு வேளை அது முன்னமே வந்திருந்தா நான் கண்டிப்பாக போயே இருக்க மாட்டேன். எனக்கு இந்த முறை ஹாலிடே ஹாலிடே மாதிரியே இருக்கு இல்லை. இவர் தான் சொன்னார், அங்கே போயிட்டு நீ ஃபீல் பண்ணுவ பேரண்ட், நீ என்ஜாய் பண்ணாம தாண்டி. சரின்னு அப்படியும் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டான் வந்தது. ஆனால் அந்த எப்படா ஹாலிடே முடியுமென்ற முதலாவது ஹாலிடே இதுதான் எனக்கு. என்ன அவரை பார்க்க போறேன் பார்க்க போறேன். எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் 2 வயசு தான் வித்தியாசம். ஆனால் எனக்கும் தம்பி ஆக்களுக்கும் எனக்கும் நிறைய வயசு வித்தியாசம். சின்னல்ல சாப்பாடு அம்மா தந்தா தீத்தி விடுறது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அந்த ஊஞ்சாலில் நான் தான் வச்சு வச்சு ஆட்டி நெத்திரி ஆக்குவேன். ஏனெண்டா அவியல் குட்டி ஆக்கள்லாம் அப்போ எனக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிட்டுது. இவியல் சின்ன ஆக்களா இருக்கும்போது அவர் சின்னல்லையே கதைக்க மாட்டார். சின்னல்லையே பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் வருவார், அமைதியாக தான் பேசாம இருப்பார். அந்த மாதிரி ஒரு தம்பி தான் இவர். அதான் அவர் ரெண்டையும் பார்க்க போறேன்ட்டு எனக்கு நைட் ஃபுல்லாக நெத்திரியே வேற இல்லை, எப்படா விடியும் என் தம்பியை பார்ப்பேன் ரெண்டு ரெண்டு என்ன வருஷம் ஆகிட்டு பார்த்து நான் பார்க்கும்போது சின்ன ஆள் ஒரு ஆள். இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பொடி என்ன தம்பியை பார்க்கறதுக்கு வெளிக்கிட்டாச்சு.
வெண்பனி மலரே, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இரு விழியால் என் ஆயுள்.
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் உடுப்பே மாத்தே இல்லை. அப்பா எனக்கு கொடுத்து விட்ட பார்சல் நான் பிரிக்க போறேன். ஏன்னா நான் வாரத்துக்குள்ள 10 தடவை எனக்கு ஃபோன் பண்ணிட்டேன், இதை உடனே உடைக்க சொல்லி. ஏன்னு கேட்டா அந்த பழுதாகிற சாமான் எல்லாம் வச்சுக்க, உடைச்சிட்டியா, பேக் ஓப்பன் பண்ணிட்டியா, ஓப்பன் பண்ணிட்டியான்னு வந்த உடனே நான் இப்போ ஓப்பன் பண்ண போறேன். அப்பா என்ன கொடுத்து விட்டுக்கிறேன் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கருவாடு தூள் ஒன்றும் இதுக்குள்ள இல்லை. ஏன்னு கேட்டால் 10 கிலோ கருவாடு கொஞ்சம் கொஞ்சமாக என்னட்ட கேட்டார், என்ன உனக்கு சாமான் வேணும்னு. நான் சொன்னேன், நான் கருவாடும் தூளும் வேணும். கருவாடு நான் வேண்டும் என்று கேட்டோடனே 10 கிலோ கிட்ட கருவாடை வாங்கியாட்டு. அப்புறம் தம்பிட்ட அதை கொடுத்து விடலாம் தானே அவையில் இப்போ ஏன் இவ்வளவு கொண்டு போகிறேன்னு கேட்டாலும் வந்துட்டு அப்பா என்ன செய்யிட்டார், நான் அங்கே ஹொலிடேயில் நிற்கும் போதே எனக்கு பார்சல் அனுப்பிட்டார் கருவாடு. நான் இன்னும் அந்த பார்சல் வரே இல்லை. என்ன இப்போ 3-4 நாளைக்கு முன்னே தான் அனுப்பினவர். மேபி நான் நினைக்கிறேன் நாளைக்கு நாளண்டைக்கு வேறு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை என்ன அப்படின்னா நாளைக்கு நாளண்டைக்கு அந்த பார்சல் வரும். கருவாடும் தூளும் போட்டிருக்கணும் அந்த பெரிய பார்சல் இல்லை. இதுக்குள்ளே இந்த உடனே சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி சாமான்கள்லாம் அனுப்பியிருக்கிறார். நான் காட்டுறேன். பேக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டியான்னு போனோடனே ஓப்பன் பண்ணி போட்டு இப்போ எனக்கு தான் அடிக்க சொல்லி சொன்னவர். ஆனால் நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப எனக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
மருமகனுக்கு வைக்காமையாப்பா.
என்ன எல்லா இடமும் ஆரியா ஆரியான்னு தான் இருக்குது.
இது என்ன இது? ஆரியா குட்டி ஆசை அத்தை.
ஆரத்தை ஆரியா. ஐயோ முத்தியா.
ஆரியா குட்டி என்று அத்தை என்ன அனுப்பியிருக்கிறா?
எங்க பாப்போம்.
ஒன்று ஒன்றா தனித்தனியா அனுப்பியிருக்கணும், எழுதி எழுதி.
ஆரியா குட்டி.
ஆரியா குட்டி.
தம்பி.
அத்தையிலேயே உடைச்சு பார்ப்போம். ஆரியா.
அத்தை பாத்தீங்க, அத்தை தான் பெஸ்ட் வந்து.
ஒரு சட்டை வந்திருக்காரு.
ஆஹா.
வடிவான சட்டை நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ஆனா என்ன இன்னும் 2 வருஷத்துக்கு
வளரணும், கொஞ்சம் வளர வேணும். வடிவா இருக்கு.
வடிவா சொல்லுங்க.
நல்ல கலர். நல்லா இருக்கு. இன்னும் ஒன்றும் கிடக்கு.
நல்லா இருக்கு.
அது குட்டி குட்டியாவாக்கு
வடிவா இருக்கு.
குட்டி குட்டியாவாக்கு.
ஆரியாவுக்கு பிடிக்கும் இது.
சின்ன சின்ன பூலுகள் அவளுக்கு, குட்டி குட்டியா கிளிப்புகள் அம்மா வாங்கி கொடுத்துருக்கா. குட்டி குட்டி கிளிப்பு பொட்டு நல்லா இருக்கு. அடுத்தது வந்து கருவேப்பமில்லை. இது கருவேப்பமில்லை அப்பா பார்சலுக்கே பெருசா போட்டுட்டாராம். ஒரு அந்த பார்சலுக்குள்ள வர ரம்பையில கருவேப்பமில்லை இதுக்குள்ளேயும் வச்சு விட்டுருக்காரு அப்பா கருவேப்பமில்லை. இங்க பாருங்க, இது என்னன்னு தெரியல. உதுக்குதான் உடைச்சிட்டியா உடைச்சிட்டியான்னு கேட்டது. மருமகனுக்கு அனுப்பியிருக்கணும். நொங்கு நொங்கு கொண்டு வரக்கூடாது, தடை தானே, அந்த பெருசா கொண்டு வர்றது தடையாமட்டு. இப்போ இவர்கிட்ட கேட்டவே அப்பா எடுத்து கேட்ட சுதாக்கு என்ன வேணும் என்று. அப்போ நான் சொன்னேன் இவர்கிட்ட கேட்டு இவர் சொன்னேன் எனக்கு ஒன்றும் வேணாம், சும்மா சொன்னேன் நொங்கும் எனக்கு சடுகுடு கொண்டு சொல்லி சொல்லேன். தம்பியாக ரெண்டு பேரும் திரி திரியன்னு திரிஞ்சா இப்போ சடுகுடு சீசன் இல்லையாம், ஒரு கடையிலையுமே சடுகுடு இல்லையாமண்டு அப்படின்னு எல்லா இடமும் தேடினவே கிடைக்கல. இது பார்த்தீங்கன்னா இப்போ பனம்பழ சீசன் தான், நொங்கு சீசனும் இல்லையா. இது எங்களோட சித்தப்பா, என்ன சொல்றது, எனக்கு பிடிச்ச சித்தப்பா. அவர் வந்து நான் கேட்டுட்டேன்ன்றதுக்காக அம்மா சொன்னா கிளிநொச்சி ஃபுல்லாக திரிஞ்சு நொங்கெடுத்து இங்கே பாருங்க அந்த தனியை எடுத்திருக்கணும். நொங்க தனியாக அந்த புல்லா கொடுத்து விடையலான்னுட்டு அந்த கண்ணை மட்டும் அந்த அப்படியே உடைக்காம எடுத்து அப்படியே கொடுத்து விட்டுருக்கணும். மருமகன் கேட்டுட்டாராமன்றதுக்காக
கதைக்க ஆர்வம் தாங்க சாப்பிடு பாப்போம். அப்படின்னு
என்று சித்தப்பா எனக்கு நிறைய சித்தப்பா இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன் தானே. அதுக்குள்ளே எனக்கு பிடிச்ச சித்தப்பா. அதுக்கு ரீசன் இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னை பிறந்தையிலேருந்து பேர் சொல்லி கூப்பிடாத ஒரே ஒரு சித்தப்பா அவர் தான். அவர் வந்து என்ன பொக்கான்னு தான் கூப்பிடுவார். நான் சின்ன உடம்பா இருப்பேன் நாமண்டு அவருக்குமே என்ன சரியான விருப்பம் சித்தப்பாவுக்கு சின்னலேருந்து. சித்தப்பா எப்படின்னா என் மேல அவ்வளோ பாசம் சித்தப்பா. எனக்கு இப்படி இருக்கிற சித்தப்பாக்களுக்கே பிடிச்ச சித்தப்பா, எல்லா சித்தப்பாக்களையும் பிடிக்கும். ஆனால் அவர் கொஞ்சம் ஸ்பெஷல் எனக்கு. இதான் ஸ்பெஷல் பாருங்க. நான் கேட்டுட்டேன் ரெண்டு ஓட்டு சித்தப்பா கிளிநொச்சி ஃபுல்லாக திரிஞ்சு. சித்தியும் அப்படித்தான், சித்தப்பாவுக்கு வைத்த சித்தி.
கதைக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் பிள்ளைங்க எப்ப தெரியும் சாப்பிட்டு பார்க்கலாம் இருக்கிறேன்.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். தம்பி குளிச்சு கொட்டிக்கிறான். அது வந்து சொன்னான், அத்தான் உங்களுக்கு தான் வச்ச அத்தான், அது அக்காவுக்கு இல்லை, அத்தான் உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். இப்ப வந்தா சொல்லுவான். இங்கே யாருங்க எப்படி வச்சிருக்கிறாங்க,
அது அப்படியே வந்திருக்கு.
அப்படியே வந்திருக்கு. நான் நினைச்சேன் உடைஞ்சிடுமா என்னண்டாண்ட தனியா நொங்க மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப பனம்பழ சீசனா, நொங்கு சீசன் முடிஞ்சுதான்.
ம்.
அப்ப நீங்க கேட்டுட்டீங்கன்றதுக்காகவே செய்திருக்கணும் எல்லா இடமும் போய்.
ம். நான் அப்படியே சொல்றேன். ம். ஏய், ஏய், ஏய். இதுல பாதுகாப்பு தான் ம்.
முடியாம அப்படியே இருக்குது. அந்த கண்ணை மட்டும் சீவி எடுத்திருக்கணும். ஆக்கள்கிட்ட கூட்டு எடுத்திருக்கணுங்களான்னு நினைக்கிறேன்.
ஓ, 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 ஓ.
பேச்சுக்குள்ள வந்தவங்க இங்க பாருங்க,
வாசமே அந்த ஏதோ செய்யுது.
இங்க நான் கிட்ட காட்டு. இங்க பாருங்க எப்படி எடுத்திருக்கணும் பாருங்க.
இருக்கு.
உள்ள நொங்கி இருக்கு, ஆனா அதை சீவி தனியே அந்த கண் மட்டும் உள்ள இருக்கு நொங்கு, அதை சுத்தி வர சீவி எடுத்திருக்கணும்.
நல்லா இருக்கு. அத்தி.
என்ன
வாசமே நல்லா இருக்கு.
இப்படி நான் மற்ற சாமான்களை வச்சுட்டு வா. நாவல் பழம் இவருக்கு, இதுவும் இவருக்கு தான்.
இதுவும் எந்த ஐட்டம் தான்.
இவர் கேட்டதுதான் எல்லாமே. பாருங்க அவ்வளவு உங்கள இது அவர் கேட்ட எல்லாத்துக்கும் மட்டும் ஸ்பெஷலான கவனிப்பு. என்ன இப்ப எனக்கு வந்திருக்கு ஏதாச்சும் போறங்க எங்கேயாச்சும் நசுங்கி கிசுங்கி மருமா.
மருமகன் என்ன சும்மாவா?
அது சரி.
நான் இப்ப சரி, இது என்ன அப்ப பரவாயில்ல, வேலைக்கு சாப்பாடு கொண்டு வரதுக்கும் ஒரு சாப்பாடு டிஷ்ஷும் வந்திருக்கு.
எங்கட பரம்பரையிலேயே நாங்க எங்கட அப்பாவுக்கு தான் பொம்பளை பிள்ளைகள், எல்லாரும் ஆம்பளை பிள்ளைகள். மற்ற நான் சொன்னேன் எனக்கு பிடிக்கும் சித்தப்பாண்டு, அவருக்கும் பொம்பளை பிள்ளைகள், எங்களுக்கும் அவருக்கும் மட்டும், மற்ற எல்லாருக்குமே ஆம்பளை பிள்ளைகள். அதால நாங்க ஸ்பெஷல் எங்களோட குடும்பத்துல. இங்க பாருங்க நாவல் பழம்
நான் பழுத்துருங்க.
பழுத்துட்டா, அடே தண்ணியா வந்திருக்கு.
பழுத்து அதான் சொல்றேன், வேர்த்திருக்கும் பழக்கங்களுக்கு அடுத்து தட்டுல பரவி.
அப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், நீ இப்படி நின்றா.
ஒன்று
பாருங்க நாவல் பழம். இப்ப 4 பழம் நாவல் பழம் சிவன் எல்லாமே அத்தானு தான் வந்திருக்கு போல இருக்கு.
இதுவும் என்றதா?
இது மங்கூஸ்தான்.
இதுவும் என்றதா?
மங்குஸ்தான் அதுவும் அவர்தான்.
அதுவும் என்றதா? அதுவும் என்றதா?
உங்களுக்கு ஒன்றும் இல்லை இதுக்கு இல்லை.
ஓ எனக்கு இன்னும் எதுவும் தெரியலடா.
இது என்ன?
எனக்கு கருவேப்பிலை மட்டும் வாங்கி வந்திருக்கு. மங்குஸ்தான் அதுவும் இவருக்கு பிடிச்ச பழம் தான் மங்குஸ்தான் பிடிக்கும். ஆனா இந்த தம்பி எனக்கு வச்சுட்டு பண்ற ரம்புட்டான் பழம்.
ரம்புட்டான் சீசனே இல்லை.
நான் சாப்பிடுறேன் இல்லையா?
ரம்புட்டான் இல்லையா?
சீசன் இல்லை.
நம்மிடம் சாப்பிடுறதே இல்லை. ஒரு நாள் சில சாப்பிடுறது பிடிக்காது.
ஓ மாங்காய்,
அது சாப்பிட்டா கடிபடும் இல்ல, கொட்டியெல்லாம் கடிபடும், பிடிக்காது.
இது மாங்காய், புளிப்பு மாங்காய். அம்மா ஏதோ மீன் குழம்புக்கா போட சொன்னவா.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
இது என்ன ரொம்ப இல்லை
சரி, ஒரு
ரம்பையில்.
நல்ல மங்குள் சாம்பார், ஊர் மங்குஸ் தான் டேஸ்ட். இது ரொம்ப இல்லை, இதெல்லாம் எனக்கு வேணும்.
எந்த புளிம்பா வச்சு கொள்ளும் வச்சுட்டு கொண்டு போ.
இதுதான் எனக்கு அப்பா போட்டுக்கிறேன்னு.
அஷ்டா மாதிரி.
ஓ அஷ்டா மாஜரி எனக்கு பிடிச்சது. இது எனக்கு பிடிச்சது.
இது கொய்யா.
இது கொய்யா காயும் சோழனும்.
ஜாம் சோளம் சோளம்.
இதுவும் எனக்கு விட்டது. இதுவும் கொஞ்சம் நல்லது.
இது ஆரியாவுக்கு நினைக்கிறேன். கொய்யாக்காய் ஆரியா சாப்பிடு. நல்ல கொய்யாக்காய் என்ன சுயிர் வாங்கி சோழன் பொத்தி
கொத்தியா வாங்கியிருக்கு.
வச்சு சாப்பிட சரி.
மூணு பேருக்கு மூணு ரெண்டா வச்சு சாப்பிடணும்.
இது நெல்லிக்காய்.
இது பெரிய நெல்லிக்காய்.
நெல்லிக்காய்னா வேணான்னு சொன்னேன் நானே அனுப்பி அம்மா தெரியல.
இதுவும் என்டது.
நான்
எனக்கு பிடிக்கும்
இந்த பாட்டி என் தம்பி எனக்கு அனுப்பியிருக்கான்.
இது கொடுக்காப்புளி பட்டுப்புளி
இந்த பட்டுப்புளி கொடுக்கா அப்படியா? பட்டுப்புளி பட்டுப்புளி அப்பா நீங்க சாப்பிட்டு பாருங்க.
இதை நான் கேள்விப்பட்டதே இல்லை.
இவர் இன்னும்
நான்
டேஸ்டா
கேள்விப்பட்டு
கேள்விப்பட்டது எனக்கு தெரியாது.
ஆனா என்ன, ஒன்று சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் தெரியாது. கொஞ்சம் சாப்பிடணும், அஞ்சாறு சாப்பிட தான்
ஆனா எனக்கு தெரியாது. நான் சாப்பிடுறதே இல்லை.
ஆனா இல்லையே, அப்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். நீங்க ஆனா ஒன்று சாப்பிட்டா சாப்பிட்றது
நல்ல அந்த வவுனியாவில் இனிப்பு அடிமை
ஆமா, என்னன்னு சாப்பிடுறது?
உள்ள பஞ்சு இப்படி கோதை உள்ள இருக்கிறத.
உடைச்சிட்டு உள்ள இருக்கிறத சாப்பிடணும். ஒன்று சாப்பிட்டா அவ்வளோ அவங்களுக்கு பிடிக்காது. இது கொஞ்சம் சாப்பிட்டு கொண்டு அந்த புளியம்பழ கறிமா இருக்கும்.
ஓகே.
மங்குஸ்தான் டேஸ்ட்டுக்கு இல்லை.
ம்.
இது எனக்கு இது
இதே மனசுக்கு கொடுப்போம். பார்க்க வேண்டிய
பட்டுப்புளி.
ஆனா வவுனியா அது கூட கிடக்கு.
ஆ, பார்த்து.
வவுனியால கூட நாங்க சிசிடிஎம்எஸ்ல படிக்கும் போதப்ப பின்னுக்கு நெல்லிப்பேடி சந்தியில இந்த இப்படி விற்கும் ஒரு சாக்குல, என்ன இப்போ சாக்குல மரம் எல்லாம்
ம். அது பெரிய மரமா இது?
இது இம்போர்ட் வவுனியால சிங்கள
இது இது சிங்கள பிரதேசத்துல இருந்து வரும்.
ஆ,
இதுலேருந்து வாரது.
சிங்கள சைட் பழம் ஒரு சீசன் தானே இது.
இலை பண்ணி சாப்பிடுங்க.
விலங்கையில அதை எப்படி வேண்டி சாப்பிடுவேன்னு தெரியுமா? என்ன போற இல்ல நிறைய.
இது அந்த அடிக்ட் ஆகுது. அந்த பட்டர் பிடிக்குமா அப்படியா?
நான் நினைக்கிறேன் அந்த
சாப்பிட்டு
அதான் சில பேருக்கு
அந்த ஒரு இது
சாப்பிட்டு அடிக்ட் ஆகுது.
அந்த பிடிச்ச
நான் எனக்கும் பெருசா பிடிக்காது.
உடைத்து சாப்பிடுறதுக்கே வச்சு இல்லாத.
ஐயா
நானும் அதான் எனக்கு ரொம்ப டைம் சாப்பிடுறது. அதை உடைத்து சாப்பிடுறதுக்குள்ளேயே கடுப்பாயிரும்.
அது பெரிய இது தொதல்.
தொதல். இது எனக்கு தொதல்.
இதுவும் நமக்கு வேண்டாம். நான் சாப்பிடுறேன்.
இது வீட்டில் மேக் பண்ணது, உங்களுக்காக சொல்லி செஞ்சது வீட்டில்.
வீட்டை சொல்லி செய்ததா பாத்தீங்களா? எனக்காக சொல்லி செஞ்சிருக்கேன். இது வந்து சுதான்னா ஆரியா குட்டி, ஜெஸ்ஸி அக்கா, நித்திலா.
ம்
இது என்ன
ஐட்டம்
ஆ, இதுவும் ஜெசிக்கு தான்.
பைத்தங்குண்டு.
நான் சாப்பிடுறேன்.
இது அம்மா அம்மா அனுப்பியிருக்கா. அவ என்ன பைத்தங்குண்டு ரெண்டு பேருக்கு.
என்ன நான் பிரிச்சு உங்களுக்கு
அது மாமியார் மருமகள் நல்ல ஒற்றுமை.
என்னண்டு என்னண்டு
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய், ஒரே ஐட்டம் உண்டு ரெண்டா பிரிச்சு.
ஆனா இல்ல அதுதான் அத பார்த்தா மருமகள் போட்டு விட்டுருக்காங்க.
இது நல்ல ஐடியா.
இதை பார்த்தா அம்மா
இதுல இருந்து தெரியுது மாமியார் மருமகளை கூட ஒட்டுண்டு.
பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒட்டு விளங்கி இல்லை அவ சொல்லப்படுது. நாங்க உங்களோட வீட்டு பிள்ளைய நான் வந்து நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான் பார்ப்போம். உங்களோட வீட்டு பிள்ளை எது எனக்கு எந்த வேலையும் செய்து தர தேவையில்லை. எங்களோட அக்கா எனக்கு கால் பண்ணி சிரிப்போரே, என்னட்டா அடி எங்கள்கிட்ட எவ்வளோ வேலையை வாங்கி போட்டு இதுல அங்க சொல்லப்படுதாவே வச்சேன். நான் நல்ல வடிவா உங்களை கண் கலங்காம வச்சிருப்போம் சொல்லுறோம்.
வேலையே செய்ய வேண்டாம்.
ஆனா மருமகளை பார்க்கிற மாதிரி மருமகனையும் பார்த்த மாதிரி தெரியல.
அது எல்லா ஊர்லயும் மாறித்தான் நடக்கும். என்ன மருமகன் மேல வடிவா பாப்பிடும், எங்களோட மருமகன் மேல பாப்பிடும். ஆனா அம்மா மருமகன் தான் கூட.
எங்களோட பாத்தீங்கன்னா எங்க அம்மாவை.
ஓகே தான்.
இந்த இது
இது நம்ம
இதான் இப்போ இறால் ஸ்ட்ரீம்.
இது இந்தியா பெருசு வாங்கினது அந்த மற்ற பார்சல்ல வருது. இது உங்களுக்கு லைட்டா சாம்பிள்.
அது மெட்ட பார்சல்ல
இது மற்றது அதுக்கு வருது.
பெருசு.
பெருசா வாங்கினது.
இதுவும் நீங்க சொன்னதுதான்.
வெயிட் என்னடியா அதுக்கு போட்டுருக்கோம்.
அதுமா.
சைடுல வச்சு.
இது என்ன பூ? அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்கோமா? என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன?
எனக்கும் என்ன கொண்டு வச்சு அனுப்பி
அதுதான். தனியன்னா கூட பரவாயில்ல. வடகம் புழுப்பொரியல் மருமகனுக்கு. அது பிள்ளைங்க பேசாம இந்த பார்சலே இந்த பேரு சேர்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
நான் சொன்னாங்க
எனக்கு வந்தது நிக்கு சரியா. கருவேப்பமில்ல ரம்பையில அந்த புளி அவ்வளவுதான் எனக்கு வந்திருக்கிறது.
மற்ற பார்சல்ல உங்களுக்கு தான் வருது கருவாடு.
அது என்ன எனக்கு இங்கே வடகம் மோர் மிளகா.
அதுக்கு நான் மோர்
ரெண்டு ரெண்டு தான். அதுவும் ரெண்டு தான்.
மற்றது இது ஃபுல்லா
நான் தான் மோர் மிளகாய் சாப்பிடுவேன், சாப்பிடுவேன்.
பனங்கட்டி.
சும்மா.
பனங்கட்டி இருக்கு. அது ஆறு ஆகும்.
எனக்கும் பிடிக்கும் பழங்காட்டி. நல்ல புழுக்கறி தானே?
நல்ல புழுக்கு. அன்னைக்கு அப்படிதான் சொன்னோம். சுதாக்கு நெல்லுதா பார்த்து தான் செஞ்சு பனங்கட்டி அம்மா அனுப்பிட்டோம்.
ஓகே.
இது கச்சான் அல்வா. இது ஜெஸ்ஸி அப்பா தனியா எனக்கு அனுப்பிட்டேன்.
இதுவும் நீங்க தான் சாப்பிடுறது. அல்வா நாங்க சாப்பிடுறது அல்வா இது.
அது சரி. இது அப்பா இந்த பேர் போட்டு அனுப்பியிருக்கேன்.
பாப்போம் அப்படி என்ன ஸ்பெஷல்.
சோட்டி அப்பா அனுப்பியிருக்கேன். நிறைய சோட்டி.
ரெண்டு தான் கலர்.
நான் இந்த வீட்டை சோட்டியை கூட்டி கொண்டு தான் திரியிறேன். நான் போட்டு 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 போட்டு.
இது அக்கா வாங்கினவங்க?
இல்ல அப்பா.
அப்பா வாங்கினாங்க.
அக்கா இல்ல அப்பா. நீட்டு சோட்டி. இது அப்பா வேண்டியிருக்கேன் சோட்டி. இத்தனை சோட்டி, இது 4 5 சோட்டி.
சரி.
இது என்ன பூ? இது எங்க புட்டை விற்கிறேன் நான் ஸ்டீமர்ல விற்கிறேன். நீட்டுப்பட்டி.
இது சொல்லாம கையில கிடக்கிற வாங்கி அனுப்பி விட்டு. இது நீத்துப்பட்டி.
நீட்டுப்பட்டி அப்பா அனுப்பி.
இந்த நீத்துப்பட்டி அப்படி தொப்பியா தூக்கிட்டாரு.
வடிவுக்கு கொழுவி இங்க வீடுகள்ல அப்படிதான்
வடிவுக்கு பொக்கே மாதிரி எதுவும் பூவை வச்சு விட்டா ஓகே.
அதான் அப்படி இருந்து ஆணி
மச்சன் கிட்ட வாங்கிட்டு போன பூ எதுக்குள்ள குத்தி விடுவோம் நினைச்சு.
அதான் அப்படி வச்சுட்டு வீடியோ சொல்லு.
யார் தலையில போட்டு விட்டாலும்
வடிவாத்தான் இருக்கு.
வைக்கிறது இல்லை, வச்சா இப்ப அவனே பொடி கொண்டு வாங்க இருக்காது.
இது தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் இனிப்பு. ஆனா இல்லையே, அது கொஞ்சம் லக்கேஜ் நெருங்கித்தானே வந்து.
லக்கேஜ் தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. உடைஞ்சிருக்கு.
இந்த நொறுக்கி தீனி எல்லாம் ஜெஸ்ஸிங்க.
பப்பு வடை, பப்பு வடை. இது வந்து அந்த மாமா கடலை மா அந்த உருண்டை.
கடலம்மா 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 கடலம்மா.
என்னம்மா இது என்ன
ஓ, கடலை
இந்த
புதுசா
மாவுல உருண்டை.
உளுத்தம்மா செஞ்சு ஒன்று டேஸ்ட் பண்ணி பாருங்க தானே.
அந்த இப்ப எள்ளு பாகு மாதிரி. ஓ, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஒன்று டேஸ்ட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
கடலை
சாப்பிட்டு பாருங்க அப்படியே. ஆ, கடலை மாவுல இது வந்து மரவள்ளி பொரியல்.
ரெண்டும் பரவாயில்ல. நான் சாப்பிட மாட்டேன்.
சந்தோஷம். இது ஓகே தான் தந்தா இருக்கும்.
நான் சாப்பிட
சோறுக்குள்ள போட்டு போட்டு சாப்பிட நல்லா இருக்கு. இது என்ன
எனக்கு தெரியும். அது நீங்க வெள்ளை இது.
பிளாஸ்டர் போட்டு போட்டு தான் பெரிய பாடு.
இது நான் நினைக்கிறேன் இதுல ஒட்டன்னு பார்த்தா இதான் அந்த ஜுவல்ஸ் நினைக்கிறேன்.
சும்மா தான் இருக்கு, போய் சாப்பிடுவோம்.
அது சரி, எல்லாம் உங்களுக்கு தான் வந்திருக்குது. இதுக்கே எந்த பேரை சொல்லி அதுக்கு வர என்ன வரையடா இத்தனோட உடைச்சு பாத்தியா பேக்? இப்ப நான் கேஎஃப்சில நிக்க அடிச்சு நீ அப்பா அனுப்பினதை ஆர்வமா பாக்க இல்லையா? அதுக்கு அப்புறம் சொல்லு எடுத்த சித்தாலைவர் அப்பா பார்சல் அனுப்பினா நானே வச்சு நான் சித்தாலைவர் கடை வைக்கலாம் இப்போ.
நம்ம இல்லையா? இது அப்பா டாக்டர்.
ஓ, எப்ப பார்த்தாலும் விக்ஸ் சித்தாலைவர் இதை போட்டுக்கொண்டே இருப்பேன். காய்ச்சல் வந்துட்டேன்னு சொன்னா இதுதான் சொல்றவர்.
நான் முந்துக்கும்
இது அத்தானே போல தலையடிக்க தந்திருக்காங்க.
அப்ப வெயிட்
தலையடியை தந்துக்கிட்டு சித்தாலைவர் அனுப்பியிருக்கிறார்.
இல்ல, அதை போட்டு போட்டு இப்ப அதை
தலையடியையும் கொடுத்துட்டு மருந்து கொடுத்து விட்டுக்கிறார்.
அதை போட்டு போட்டு இப்ப அது வேலை செய்யாம போயிட்டு சூப்பரா இருக்கு.
என்னப்பா ஆமா, அதை வச்சுதான் இப்ப ஒவ்வொரு பார்சலையும் அனுப்பி கொண்டிருக்கிறார் போல எனக்கு. அவருக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங், என் வருமானம் கொடுத்து விடுவோம்.
நல்லா
சுதா அத்தான், ஜெஸ்ஸி அக்கா, ஆர்யா குட்டி, சுகிர் மாமா,
வெளியே
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக இருக்கு உடனே பாப்பா என்ன இருக்கு பாப்போம்.
சுக்குட்டி. இந்த கடைசி தம்பி கொடுத்து விட்டுக்கிறார். நிறைய இல்லாம கொடுத்துருக்கான்.
எனக்கு சொல்றேன் இதெல்லாம். இது மணிக்கூடல் வாங்கி கொடுத்துருக்கு பொண்ணு. இது ஆரியாக்கு
ஆர்யாவுக்கு மணிக்கூடு வடிவா கிடக்கு, நல்லா இருக்கு மணிக்கூடு,
ஆனா நிறைய இருக்கு. ஆரியாட்ட மணிக்கூடா
வடிவா இருக்கு. ஆரியாட மாமா, ஆரியாட கடைசி தாய் மாமா. கடைசி என்ன இப்ப எங்களோட பிறந்த இல்லாட்டி சித்தப்பா கண்ட பிள்ளைகளும் மாமா தான் என்னடா என்ன இதார் எனக்கா?
இல்லை. ஆமா ஆமா, இது உங்களுக்கு
அது சரி, நல்லா இருக்கு,
ஸ்மார்ட்டா
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, வடிவா இருக்கு. அப்போ கோல்டும் சில்வரும் சேர்ந்து மணிக்கூடு நல்லா இருக்கு. சுஹீர் அத்தா, அத்தானுக்காம் சுஹீர். எனக்கு இவருக்கு சில்வர் மணிக்கூடு நல்லா இருக்குன்னா பூ இஞ்ச பத்தியா
நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ஆரியாத்து வடிவா இருக்குது.
ஒரு அளவா இருக்கும்போது நல்லா இருக்கு.
ஓ, சாண்டல்ஸ்
வடிவான சாமி.
இன்னும் உண்டு.
கலர் கலர் ஸ்கூல் போட்டுட்டு போக சரி.
வடிவா இருக்கு, நல்லா இருக்கு. வடிவா செலக்ட் பண்ணிக்கான்.
சாமி பேச திருப்பூர் கட்சி அனுப்பி போட்டு திருப்பூர்
திருப்பி கொண்டு
அதான் திருப்ப
இது சாம்பிராணி ஊதுபத்தி.
ஊதுவத்தி, ஊதுவத்தி பட்டி பார்த்தனே. எங்கட அப்பாவுக்கு 6 மணி ஆனா அந்த ஊதுவத்தி வாசம் தான் எங்க வீட்டுல அடிக்கும். உண்மையா தான் அப்பா. அப்பா அப்படி இல்ல, எங்கட அப்பா தான் பூசை வீட்டை எங்கட அப்பா தான் பூசை இதெல்லாம் செய்வார்.
அவ்வளோ அவ்வளோ பெரிய நாக்களா
என்ன நினைச்சு அப்பா நின்றா அப்பா தான் அப்பா செய்வார்.
எங்கட வீட்டாரு, எங்கட வீட்டுல பக்கத்து வீட்டுக்கார எங்கட அப்பா
கடவுளை நீங்க படகுல கொளுத்துறீங்க, படகுல உங்களோட விட்ட மாமாவும் கொளுத்துறவர்.
நான் கொளுத்துறேன் இல்லையா படம் நாங்களும் கொளுத்துவாங்க. எங்களை அப்பா தான் கொளுத்துருவாங்க. வீட்டுல அப்பா கடை தான் வாங்க முடியும்.
வாய்க்கு ஒரு நாளைக்கு
இதான் ரூபிகாண்டு.
ரூபிகாடியா பெரிய ஒரு ஆளுண்ட
எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு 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 கிழமைக்கு மாறி மாறி.
கடையில நின்று நான் ஹொலிடேல எடுக்கிற டச்சு கடையில நின்று கொண்டு பஞ்சாபி எடுக்கட்டா, சாரி எடுக்கட்டா, அது எடுக்கட்டா, இது எடுக்கட்டா. நான் இன்னும் ஒன்றும் வேணாம்
அது அப்பதான் சின்ன பாசலா இருக்கு அடிக்க ரூபியாக்கு.
இவ சொல்ல வேணாம் வேணாம் எல்லாம் சொல்லிட்டு சின்ன பாசனம் எடுத்து சொல்றீங்களா ரெண்டு பேரும். நான்
ஒரே சோட்டி சோட்டியா வந்து ஒரே
அப்ப இனிமேல் யூடியூப்ல போட்டு கொண்டா செய்ய போறீங்க உங்களை.
அக்கா இப்ப கொஞ்ச நேரத்துல அக்கா உருவத்தை பாப்பேன்.
அதான்
இந்த சோட்டிய இதுல கூட்டிக் கொண்டே தெரிவேன் இப்படியே.
சொரிஞ்சு வந்துட்டு காதல் பட கிளைமேக்ஸ் சந்தியா மாதிரி சொரிஞ்சு வந்து இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி விட்டா வேற ஒரு உருவம் வந்துடும் சரியா? இல்ல
இந்த சோட்டியோட அக்கா
ஒளிச்சு வச்சு இன்னொரு வீடியோ எடுத்து நான் ஒரு
சஞ்சய் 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 வாய்ஸும் மாறிடும் சரியா?
ஃபுல்லா சோட்டி தான். 4 சோட்டி, 4 5 சோட்டி. எனக்கு இதுலயே 10 சோட்டி வந்துட்டு போல இருக்கு.
இதுக்கு மேல எக்ஸ்ப்ளோசிவ் நீங்க.
ஓ ஊதுவத்தி. ஆரியா குட்டி அம்மம்மா. ஆரடா அம்மம்மா?
எனக்கு தெரியும். முத்தியா நான்
ஆரியா அம்மம்மா. ஆரியாட அம்மம்மா என்னங்கடா அம்மா? ஆரியாக்கு அம்மம்மா தானேடா.
ஒரே குடும்பம்.
நான் எங்கட அம்மம்மா வாண்டு உடனே எங்கட அம்மம்மா வாண்டு அம்மம்மாட நினைவு வந்துட்டு எனக்கு என்ன அம்மம்மாண்டு வருதுன்னு.
நானும் அம்மம்மாவுக்கு வச்சேன்.
ஆரியா அம்மம்மா, ஆரியாக்கு அம்மம்மா. அம்மா
இது பேர பிள்ளையும் மருமகனும் தான் பார்சல் வந்திருக்கும்.
அதுதான் எனக்கு நீயே மேட்ச் ஆகி
எனக்கும் ஆரியாக்கும் தான் வந்திருக்கு.
நானே பாக்கிறேன் எனக்கு இப்படி உங்களுக்கு துறவு நடக்கும் நான் எதிர்பார்க்கல.
பாக்குறியா?
இல்ல சச்சினால இருந்து வேண்டி வச்சிருக்கேன்.
இல்லாட்டி நானாச்சும் ஏதாவது வாங்கி வச்சு நானாச்சும் ஏதாவது வாங்கி வச்சிருப்பேன்.
அதான் ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று சோட்டி சோட்டியா 10 சோட்டி அனுப்பி விட்டுருக்கீங்க.
எனக்கு
சோட்டி மட்டும்தான் வந்திருக்கு.
அதுதான் உங்க பட்டு பாவாடை சட்டை தீபாவளிக்கு.
இதுக்கெல்லாம் நான்
இது ஆரியாவோட பட்டு பாவாடை சட்டை 6
அந்த மாதிரி இருக்கு. தீபாவளிக்கு போடலாம். தீபாவளி வருது.
தீபாவளிக்கு போட சரி. நல்ல வடிவான பட்டு பாவாடை சட்டை நல்லா இருக்கு ஆரியா. தீபாவளிக்கு எத்தனாம் தேதி அப்போ தீபாவளி? 14ஆ?
இப்போ
மொத்தத்துல என்ன இதுக்கு 10 தடவை எனக்கு ஃபோன் பண்ணி நான் ஹேப்ஸ் வரைக்கும் அப்படிதான் என்ன கேட்டவ.
இது
அப்பா ஆர்வமா அப்பாட பாசல பாப்பமன்னு உனக்கு இல்லையோ, அப்பா என்ன வச்சுக்கிறீங்கன்னு கேட்க ஏதோ எனக்கு வச்சு விட்ட மாதிரி ஒரு அப்பாவுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஒரே இது மட்டும் தான்
இப்ப நீங்க இரிட்டேட் பண்ற இரிட்டேட்டோட அடுத்த பார்சலுக்கு போடணும்.
என்ன வேணும்? இப்ப 2 நாள்ல இன்னொரு பார்சல் வேணும் எனக்கு.
அதாவது 10 கிலோ பார்சல் வருது இல்லை?
ஐயோ, கருவாட்டு பார்சல்.
கருவாடும்.
கருவாடும் தூள்.
தூளும் இதுவும் வரும்.
அடுத்தது சோட்டி. இதார் எழுதி இருக்கு? ஆரியா குட்டி.
தாத்தா.
தாத்தா அப்பா வேற. ஆரியா வடிவா கிடக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சட்டை சோட்டி வீட்டுக்கு.
ஒன்று குளிச்சுட்டு போட்டு.
இது ஒன்று. இது ஆரியா குட்டிக்கு தானே? வடிவா கிடக்கு என்ன? நல்லா இருக்கு என்ன?
சோட்டியா இருக்கு. நான் இங்க வந்து இப்படி.
நல்ல வடிவான சோட்டி. பார்சல் ஃபுல்லாக முடிஞ்சது. இதான் எங்களுக்கு வந்த பார்சல் இல்லை, இந்த மனுஷனுக்கு வந்த பிள்ளைக்கும் வந்த பார்சல். அதுக்குள்ள வரைக்கும் போறீங்க. இப்போ ஃபோன் இப்போ வீடியோ கட் பண்ணிட்டு தான் வீட்டை இருக்குது சம்பவம். இந்த தொதல் எல்லாம் உடைச்சு சாப்பிட போகிறோம். முதல்ல குளிச்சுட்டு விடிய எத்தனை மணி வந்து நாங்கள் தெரியுமோ? 4:45க்கு பின்னி 5 மணிக்கு வலிக்கிட்டோம் நாங்கள். இதாண்டி போட்டு எல்லாமே நீ எடுத்து வைக்க சரி, எல்லாம் க்ளீன் பண்ணி. ஓகே, பாய்.